ஒரு விரலில் கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்த கண்ணன். ஆயர்பாடியில் மழை வேண்டி ஆண்டுதோறும் இந்திரனுக்கு விழா எடுப்பது வழக்கம். இதை அறிந்த கிருஷ்ணர் இந்திரனுக்கு விழா எடுப்பதை தடுத்து விட்டார். அவர்களுக்கு வாழ்வளிக்கும் பசுக்களுக்கும் மலைகளுக்கும் விழா எடுக்க வேண்டியது அவசியம் என்றார். எனவே யாதவர்கள் கண்ணனின் ஆலோசனைப்படி கோவர்த்தனகிரி யாகத்தை தொடங்கினர். தூப தீபமேற்றி ஆராதனை செய்து கோவர்த்தனகிரியை பூஜித்தார்கள். பசுக்களையும் பூஜித்தனர். பின்பு நன்றாக அலங்கரிக்கப்பட்ட பசுக்களும் கன்றுகளும் அந்த மலையை வலம் வந்தன. இவ்வாறு மலைக்கு ஆராதனை செய்தபோது கிருஷ்ணன் ஒரு தேவரூபமாக அந்த கோவர்த்தன மலையின் சிகரத்தில் வீற்றிருந்து யாதவர்கள் அருளிய நைவேத்தியங்களை எல்லாம் ஏற்று அருளினார். மலை சிகரத்தை அர்ச்சித்து பணிந்த பிறகு யாதவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஆயர்பாடிக்கு திரும்பினார். இவ்வாறு கிருஷ்ணர் இந்திரனுக்கு செய்ய வேண்டிய யாகத்தை தடுத்து அவனை அவமானப்படுத்தியதால் இந்திரன் கோபம் கொண்டு சர்வர்த்தகம் என்ற மேக கூட்டங்களை அழைத்து கிருஷ்ணன் வசித்து வரும் இடைசேரியில் பெருமழை பெய்வித்து மாடுகளை எல்லாம் அழித்து விடுங்கள் என்று கட்டளையிட்டான். இந்திரனின் கட்டளைக்கிணங்க மேகங்கள் யாவும் ஆயர்பாடி முற்றிலும் நாசமாகும்படி பெருங்காற்றுடன் பெருமழையும் பெய்வித்தன. இதனால் பசுக்களும் கன்றுகளும் துன்பப்பட்டன. காற்றினாலும் கடுங்குளிரினாலும் நடுங்கின. பயந்த குரலில் கத்தின. பெருமழை காரணமாக கோகுலத்தில் உள்ள அனைவரும் துன்பப்பட்டனர். இதை கண்ட ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த நிலைக்கு இந்திரனே காரணம், ஆதலால் கோகுலத்தை காப்பாற்றுவது அவசியம் என்று கிரியையே பெயர்த்தி எடுத்து ஒரு குடை போல் தாங்கி பிடித்தார். இடையர் அனைவரையும் பசுக்களையும் கன்றுகளையும் மலை குடைக்குள் வரவழைத்து பாதுகாப்பு அளித்தார். அவ்வாறு ஏழு நாட்கள் கோவர்த்தனகிரியை தாங்கி பிடித்து ஆயர்களை காத்தார் பகவான். இந்திரன் தன் முயற்சி வீணாவதைக் கண்டு மேகங்களின் செயல்களை நிறுத்தினான். மழை நின்றது. ஆயர்கள் அனைவரும் மகிழ்வுடன் தங்களுடைய இருப்பிடத்திற்கு திரும்பி சென்றனர். தேவேந்திரன் தன் தவறை உணர்ந்தான். மகாவிஷ்ணுவே கிருஷ்ணராக அவதரித்திருக்கிறார் என்பதை அறிந்தான். தன் செயலுக்காக கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கோரினான். தன்னை துதிப்பவர்களை கிருஷ்ணர் கைவிட மாட்டார் என்பதை இந்த நிகழ்ச்சி மூலம் உணரலாம்.